முடிய வெற்ற நேரத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுங்குகள் என்ன அப்படின்னு சொல்ற பகுதி. ஏன்னா இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில வித்தியாச வித்தியாசமான ஒரு உணர்வெல்லாம் வருது. ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பொண்டு போட்டிருந்தாரு, ஏழைகளுடைய ஆடைகளை பார்த்து என்ன செஞ்சாங்க, ஒரு காலத்துல வந்து என்னப்பா ஆடை பிஞ்சு இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நக்கல் அடிச்சாங்க. இன்றைக்கு 3000 கொடுத்து பிஞ்ச ட்ரெஸ்ஸை கொண்டு போட்டுக்கிட்டு அப்படின்னு ஒருத்தர் நோட் போட்டிருந்தாரு. இப்ப கொஞ்சம் ட்ரெஸ் வந்து பிச்சு ஒரு எல்லாத்தையும் பிச்சிருக்கு, அது 3000 கொடுத்து வாங்குறது. அல்லாஹ் கொடுத்த சாபம் என்ன செஞ்சிருந்தாரு ஒருத்தர் போட்டிருந்தாரு. சாதாரணமா ட்ரெஸ் பிஞ்சிருந்தா தெப்போம், இவன் அதை வாங்குறான். முழங்கால் கிட்ட பிஞ்சிருக்கணும், கீழால கிழிஞ்சிருக்கணும், விளங்கிட்டா இங்கேயால பிரிஞ்சிருக்கணும், அல்லது உள்பக்கம் வெளியே இருக்கணும். இது ஒரு ஸ்டைல். இப்ப வாங்குறாங்களா இல்லையா? இது சாபம். இந்த மாதிரி சில விஷயங்களை மொடனா காட்டி விட்டா மனுஷன் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதுல ஒன்றுதான் இந்த முடி வெட்டுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு ஒரு இடத்துல வைக்கக்கூடிய அந்த அமைப்பை ரசூல் தடை செய்தார்கள். ஹதீஸ் நம்ம சஹீஹ் புகாரில் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதாவது ஒரு இடத்தை முட்டை அடிச்சுட்டு ஒரு இடத்துல முடி என்ன செய்யறது வைக்கிறது, இந்த மாதிரி கோலம் போடுறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஹலிகுஹு குல்லஹு வ இத்ருகுஹு குல்லஹு, ஒன்றில் முழுசா வைங்க அல்லது முழுசா என்ன செய்ய மொட்டை அடிங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொஞ்சத்தை வலிச்சு கொஞ்சத்தை வைக்கிறது பிழை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப முடியை வெட்டுகிற நேரத்துல வந்து முடி வெட்டினார் என்று விளங்குற அளவுல வெட்டணுமே தவிர கோலம் போட்டார் என்று விளங்குற அளவுல என்ன செய்யக்கூடாது, முடி என்ற வெட்டுதல் இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் நல்ல தாடி வச்சுக்கிறாங்க, நல்ல முறையில மார்க்க சொன்ன தொடங்கிறாங்க, தலையை போட்டு பின்னி எடுக்கிறாங்க. விளங்கிட்டா தலையை என்ன செய்யறாங்க, ஏதாவது சொல்லி வலிச்சு விட்டு ஏதாவது. இன்னும் சிலர் என்ன செய்யறாங்கன்னா இந்த தேன்பானி எடுத்து தொட்டு செம்பட்டை ஆக்கி விடுறாங்க. இதை கொஞ்சம் வித்தியாசமாக்கி அது ஒரு காலத்துல முன்னு காலம் ஒரு 5-6 முடி என்ன செய்யறது தலைமாறி நிற்கக்கூடிய ஒரு நிலை. இப்படியான ஒரு நிலையில நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது இஸ்லாம் அங்கீகரித்த ஒரு முறை கிடையாது. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் முன்மாதிரிகளாக நபித்தோழர்களை நல்ல மக்களையும் எடுக்கணும். நாசமா போனவர்களை காட்டக்கூடிய முன்மாதிரிகளாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏமாற்றப்படுகிறோம், சினிமா என்ற அந்த கலாச்சாரத்தின் மூலம் ஏமாற்றப்படுகிறோம். இது மார்க்க ரீதியாக தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம்.